So hi. So வந்து ஹைதராபாத்தில் வந்து நான் வந்து ஒரு பஞ்சாபி தாபாவில் போய் சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப காஞ்சு போன காலத்தில் வந்து அது வந்து ரொம்ப ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ கரேலா கறி தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. தொட்டுக்க சப்பாத்தி. சப்பாத்திக்கு வந்து வாங்க ஜஸ்ட்டு
சப்பாத்திக்கு தொட்டுக்க தானே கரையலா.
சரி, சப்பாத்திக்கு தொட்டுக்க கரேலா.
இந்த புல்கா ரொட்டி ரெசிபி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. புல்கா ரொட்டிக்கு கோதுமை மாவும் உப்பும் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பிசைஞ்சு வச்சுருவாங்க. எங்கள் அம்மாலாம் பார்த்தோன்னா ஒட்டுக்கா அப்படியே பிசைஞ்சு வச்சுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் நல்லா வரும். பட் இது வந்து இன்னும் சூப்பராக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று சேர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கையில் ஒட்டாமல் இந்த எண்ணெயை அப்படி ஊற்றி மூடி வச்சுட்டு, ஸோ சப்பாத்தி மாவு வந்து நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. ஸோ இதை நல்லா நம்ம நீட் பண்ணிக்க போகிறோம். பார்த்தீங்களா, அது ஆல்ரெடி ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப அமுக்கவே தேவையில்ல. ஜஸ்ட்டு ப்ரெஷரே போடாமல் அப்படியே நம்ம சேர்த்து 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 எடுத்தோம்னாலே அப்படியே வந்துடும் அழகாக. அதான் இப்போ வந்து கை ஒட்டாதபடி மாவு ஒட்டலை.
எவ்வளவோ பேர் நிறைய மெத்தட்ஸில் பண்ணியிருக்காங்க. இது என்னுடைய மெத்தட். நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ்வலாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் வந்து ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருவேன். இந்த மாவு வந்து யூஸ்வலாக வந்து ஒரு 5 நாளைக்கு வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். எப்போ எடுத்து நீங்கள் வெளியில் ரீயூஸ் பண்ணாலும் சாஃப்டாகவும் இருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹையில் வச்சு நீங்கள் டைரெக்டாக வந்து ஹீட்டில் காமிச்சிங்கனாக்கா இந்த மாதிரி புஸ்ஸுன்னு திறந்து வந்துடும். நீங்கள் லைட்டாக வந்து நெய் லைட்டாக டாப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே த்ரூ அவுட் the டே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். முடிஞ்சா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.